எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா. அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீரையா. ஆனந்த மழையில் நனைத்து நனைத்து தீரம் நன்றி சொல்ல வைத்தீரையா. நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா என் இயேசு ராஜா, நன்றி ராஜா என் இயேசு ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் மகனே மகளே, நீ வடிக்கிற கண்ணீரை அறிவேன். கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார். நீ வடிக்கிற கண்ணீர் என் தூரத்தில் இருக்கிறது. அல்ல அன்னாள் அழுதாள், அவளுக்கு நான் இரக்கம் பாராட்டினேன். அல்லேலூயா. ஆகார் அழுதாள், அப்பிள்ளை சத்தத்தை கேட்டு நீரூற்றை காண்பித்தேன். எசேக்கியா ராஜா அழுதான், வியாதியை சுகமாக்கினேன். அல்லேலூயா, அல்லேலூயா. உன்னையும் ஆமென், நீ வடிக்கிற கண்ணீரையும் நீ படுற பாடுகளையும் பார்த்து கொண்டு இருக்கிறேன்னு சொல்லி தான் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார். நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாக எங்களை மகிழ்ச்சியாக்கும். அல்லேலூயா. துன்பத்தை கண்ட சரியாக உங்களை மகிழ்ச்சியாக்குவார் பாருங்க. அல்லேலூயா. எத்தனை வருடங்கள், எத்தனை நாட்கள், எத்தனை மாதங்களாய் நீ வடிக்கிற கண்ணீரெல்லாம் கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்புறம் அறுவடை செய்வார்கள். வசனம் இப்படியாய் சொல்லுது. கண்ணீரோடு விதைத்ததெல்லாம் கம்பீரமாய் அறுக்க செய்தீர், எல்லாயை சேக்கு சித்து நான் முடிந்ததே, ரெகபோ தொடங்கியதே. எல்சடா தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே யெகோவா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஒரு குழந்தைக்காக நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம், ஒரு வேலைக்காக அழுது கொண்டு இருக்கலாம். எப்பவும் கணவன் மனைவி சண்டையாக இருக்குதே, என்னைக்கு தான் எனக்கு ஒரு நிம்மதி வரும், என்னைக்கு தான் என் வீட்டில் ஒரு சமாதானம் வரும், என்னைக்கு என் வீடு திருமண வீடாய் மாறும், என்னைக்கு ஒரு சொந்த வீட்டுக்கு நான் போவேன். சவால் அப்படி பாருங்கள். அவரை கேட்ட சொல்லுங்க, ஒவ்வொருத்தரும் பல பிரச்சனைகளோடு தான் கடந்து போய்கிட்டு இருக்கீங்க. அல்லேலூயா. ஆனால் கர்த்தர் அறிவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை நம்பி வந்தேன் நான் வெக்கப்படலை, உம் தயை என்னை கைவிடலை, வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், பல பரிவாரங்கள் எனக்கு தந்தீர், ஏய் எல்லோகே ஏ எல்லோகே ஏ எல்லோகே உம்மை துதிப்பேன். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். உடன்பாடிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவை திரும்ப தந்தீர். உடன்பாடிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். ஏ ஏலோகே ஏ ஏலோகே ஏ ஏலோகே உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தே நான் வெட்கப்படலை, உம் தயை என்னை கைவிடலை. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஷபல தர கதூர் விக்கரவா. ஒரு சகோதரிக்கு பாருங்க, பதினஞ்சு வருஷமாக குழந்தை இல்லை. கண்ணீர், கவலை, வேதனை. ஐயோ எனக்கு குழந்தை இல்லையே, குழந்தை இல்லைன்னு சொல்லி சகோதரி அவ்வளோ வேதனைப்பட்டா. கண்ணீர், அவமானம். ஆனால் பதினஞ்சு வருஷம் கழித்து கர்த்தர் அவளுக்கு குழந்தை கொடுத்தார். பட்ட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை பாருங்க. கர்த்தர் மகிழ பண்ணினார், சந்தோஷப்படுத்தின அந்த குடும்பத்தை. அதே மாதிரி ஆபிரகாமுக்கு பாருங்க, இருபத்தஞ்சி வருஷம் குழந்தை இல்லை. கர்த்தர் மீண்டுமா குழந்தை கொடுத்து அவ கர்ப்பம் செத்து போயிடுச்சு. ஹல்லேலூயா. ஆனால் வாக்குத்தத்தம் பாருங்க, சாகலை, நிறைவேற்றி முடித்தா. கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பா. நீங்கள் இப்படியே கர்த்தர் உங்களை விட்டுட்டு போக மாட்டார். யோசேப்பு சரக்கில் இருந்தான், அப்படியே விட்டுட்டு வெளியே வந்துட்டாரா? இல்லை பாருங்க, சரக்குலேருந்து வெளியே கூட்டு வந்து ராஜாவாய் மா மாற்றினாரே. கத் நீ வடிக்கிற கண்ணீரை கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். கர்த்தர் உங்களையும் உயர்த்த போகிறார். சரியாக மகிழ்ச்சியாகார் பாருங்க. அவர் சரியாக மகிழ்ச்சி, மனுஷனை மாதிரி அல்ல, அவர் தெய்வம் பாருங்க. அவர் சரியாக மகிழ்ச்சியாக்குவார். ஹல்லேலூயா, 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 ஹல்லே. நானும் அழுமுதலாண்டு அப்படின்னு சொல்லுவார். இப்போ நீ அழுகிறா, நீ படுகிற பாடு வருகின்ற மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. ஒரு நாள் அழுதேன், என் பிள்ளைகள் படிக்க ஃபீஸ் கட்ட பணம் வேணுமே, என் பிள்ளை திருமணம் நடக்கணுமேன்னு சொல்லி அழுதேன். இன்னைக்கு அந்த நாட்கள்லாம் முடிஞ்சிட்டு. ஆமென். சபல வரிக்கரவா, எப்படி திருமணம் பண்ணுவேன், எப்படி பிள்ளை படிக்க வைப்பேன்னு சொல்லிடலாம் கதறி கதறி அழுவேன். ஆனால் அந்த நாட்கள்லாம் கர்த்தரின் கண்ணீரை துடைப்பா. அழாதேன்னு சொல்லுவார். அவன் கூட தான் இருக்கிறான் பாரு பாருங்க, அப்படியே நீ விட்டு விடலையே. கர்த்தர் அல்லல் பிள்ளை படிக்க வச்சு திருமணம் பண்ணி கொடுத்தாரு. ஹல்லேலூயா. இப்போ ஒரு கஷ்டம் உங்களுக்கு மாறும், நீங்கள் சோர்ந்து போகாதங்க. கர்த்தர் உங்களை மகிழ்ச்சியாக்குவார். யாருமே மகிழ்ச்சியாக்க முடியாது பாருங்க. இந்த உலகம் மகிழ்ச்சியாக்க முடியாது.
அல்லேலூயா, அல்லேலூயா. சிரிப்பாங்க பாருங்க. எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க, இன்னைக்கு பாரேன், அவ வீடு என்ன, அவ கார் என்ன, வசதி என்னன்னு சொல்லி பொறாம தான் படுவாங்க பாருங்க. கர்த்தர் தான் என்ன செய்வார்? துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாக மகிழ்ச்சியாக்குவார். அவர் மகிழ்ச்சியாக்குவார் பாருங்க, சரியாக மகிழ்ச்சியாக்குவார். கொடுத்து கொடுத்து சரியாக மகிழ்ச்சியாக்குவார். ஆனால் அவன் இந்த உலகம் பாருங்க, ஒரு வீடு வாங்கிட்டா பொறாமை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் கர்த்தர் அப்படி இல்லை பாருங்க. அவர் மகிழ்ச்சியாக்குற தேவன். உங்கள் குடும்பத்தை அவர் மகிழ்ச்சியாக்குவார். வியாதி படுக்கையை மாற்றுவார், மரண படுக்கையை அவர் மாற்றுவார், குழப்பங்களை எடுத்து போடுவார். ஹல்லேலூயா. வடிக்கிற கண்ணீர் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் கண்ணீரை துடைப்பார். இன்றைக்கு துடைப்பார். மார்த்தாள் மரியாள் வீட்டு சினிமா லாசரு இறந்து போனான். கண்ணீரை கண்டார், கண்ணீரை மாற்றினார். செத்து போன லாசரு உயிரோடு எழுப்பினாரே. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்ய மாட்டாரா? அற்புதம் செய்கிற செய்கிற தேவன் அவர் தான் பாருங்க. அவர் அதிசயமானவர். அவர் ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள நித்திய பிதா, சமாதான பிரபு. ஜெய கிறிஸ்து முன் செல்கிறா. ஜெய. எல்லாரும் எழும்புங்க, எழும்புங்க சகோதரனே சகோதரி, எழும்புங்க. காலை வேளையில செபிங்க, துதிங்க, புது கிருபை. அல்லேலூயா. உங்க வீட்டில் அசைவாடுகிறார் கர்த்தர். புது கிருபை தரப்போகிறார், புது ஆசீர்வாதம், புது வழி திறக்க போகிறார். காலையில் எழும்பி ஒரு அரை மணி நேரமாவது செபிங்க சகோதரனே சகோதரியே. கர்த்தர் அற்புதங்களை செய்கிற நேரம் இதுதான். அவர் கிருபை புதியது. சபலப துன்பத்தை கண்ட சரியாக மகிழ்ச்சியாக நேரம். இந்த காலையில் செபிங்க, உங்களை மகிழ்ச்சியாக்குவார். எழும்புங்க, துதிங்க. அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீரையா. ஆனந்த மழையில் நனைத்து நனைத்து நன்றி சொல்ல வைத்தீரையா. நன்றி ராஜா. அல்லேலூயா. நேற்றைய துயரமெல்லாம் என்னோடு கூட சேர்ந்து பாடல் பாடி பாடி துதிங்க தேவ பிள்ளைகளை. உங்கள் வீட்டில் வல்லமை இறங்கும், உங்கள் வீட்டில் அக்கினி இறங்கும், உங்கள் வீட்டில் அதிசயம் நடக்கும். நேற்றைய துயரமெல்லாம் இன்று மறைந்ததையா, நிம்மதி பிறந்ததையா, அது நிரந்தரமானதையா. கோடி கோடி நன்றி டடி, கோடி கோடி நன்றி டடி, கோடி கோடி நன்றி டடி, கோடி கோடி நன்றி டடி. அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் படைத்த வெற்றி நாள் இது, ஆண்டவர் படைத்த வெற்றி நாள். வாயை திறந்து சொல்லுவீங்களா? ஆண்டவர் படைத்த வெற்றி நாள் இது, வெற்றி நாள் இது, வெற்றி நாள், வெற்றி நாள், சந்தோஷத்தின் நாள். அகமாக அக்களிப்போம். அல்லேலூயா. எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் சொல்லுவீங்களா? எனக்கு உதவிடும் என் ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய, உலக மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? அவர் என் கூட இருக்கிறார். வெற்றியினால் தோல்வி இல்லை. எனக்கு உதவி ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். இந்த உலக மனிதர் ஒன்றும் செய்ய முடியாது. தள்ளப்பட்ட கல் கட்டிடம் தாங்கிடும் மூளைக்கல்லாயிட்டு கர்த்தர் செய்யாம. தள்ளப்பட்ட கல் நான் தான், ஆனால் மூளைக்கு தலைகளை கர்த்தர் மாற்ற வந்துட்டாரு சொல்லி விசுவாச அறிக்கையிடுங்க தேவ பிள்ளைகளே. ரிவா கரவா சந்தரதி கது ரிவிக்கரவா ரிவா கவரவா ஷபல தர கது ரிவிக்கரவா. அல்லே லூயா, ஹல்லே லூயா, ஹல்லே லூயா, ஹல்லே லூயா. நன்றி, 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 நன்றி சொல்லுங்க. இன்று காணும், நீங்க இன்று காண எப்படி காண மாட்டி, இன்று கண்ட வியாதி, இன்று கண்ட தரித்திரம், இன்று கண்ட கடன் பிரச்சனை நீ காண மாட்டீங்க. இன்று காணும் எகிப்தியரை இனிமேல் காண மாட்டோம். இயேசு நமக்கா யுத்தம் செய்வா, நமக்கு எதிராய் மந்திரம். உங்களுக்கு மந்திரம் இல்லை, குருசல் இல்லை, சாத்தானம் காலின் கீழே. சந்திரவிக்க தூரிவிக்கிறவா இன்று சாத்தானம் காலின் கீழே. இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்போதும் மகிழ்ந்து இருப்போம். அல்லே லூயா, அல்லே லூயா, அல்லே லூயா. மனிதர் கண்ணீரை வடிக்க தான் வைப்பாங்க பாருங்க, துடைக்க மாட்டாங்க, வேதனைப்படுத்துவாங்க. அழுகிறத பார்த்தா இது வேணும், இதுக்கு மேலே வேணும்னு சொல்கிறாங்களா அவங்கள பார்த்து. கர்த்தர் கண்ணீரை துடைக்க வருகிறார். வடிக்கிற கண்ணீரை அறிவார். அறிகிறது மாத்திரமல்ல, துடைக்கிறார். அழாதே என்று சொல்லுகிறார். சீயோன் குமாரத்தி அழாத. சோலவதி கதூரி விக்கரவா. ஹல்லேலூயா. ரிவா கரவா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கைகளை உயர்த்தி அல்லேலூயான்னு சொல்லி ஒரு பத்து தடவை நம்ம சொல்லுவோமா? எல்லாரும் கைகளை உயர்த்தி அல்லேலூயான்னு சொல்லுவீங்களா? சத்துரு விழுவான் பாருங்க, கைகளை உயர்த்தி அல்லேலூயா. ஆண்டவர் படைத்த நாள் இது, அல்லேலூயா. நாங்கள் அமே அகமகிழ்வோம், அக்களிப்போம். ஆண்டவர் படைத்த நாள் அல்லேலூயா. ஆண்டவர் படைத்த அல்லே நாள் அல்லேலூயா. எங்கள் வீட்டில் அவர் உலாவுகிறார் அல்லேலூயா. நாங்கள் போகிற இடத்துல கூட வருகிறார் அல்லேலூயா. திருமண தடைகளை உடைக்கிறார் அல்லேலூயா. கடன் பிரச்சனை மாற்றுகிறார் அல்லேலூயா. எங்கள் வீட்டில் சமாதானம் இன்னைக்கு உண்டாகிறது அல்லேலூயா. ஒரு செல்வ செழிப்பு உண்டாகிறது அல்லேலூயா. இனி தீமை நன்மையாய் மாறும் அல்லேலூயா. வியாதிகள் ஆமை பலவீனங்கள் பலவானாய் மாறும் அல்லேலூயா. மந்திரங்கள் தந்திரங்கள் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும் இந்த நாளில் கர்த்தர் எங்களை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தமாய் வாழ வைக்கிறார். அல்லேலூயா. எங்களை செபிக்க வைக்கிறார். அல்லேலூயா. எங்கள் குடும்பத்தில் இயேசு வருகிறார். அல்லேலூயா. அவர் வாழ வைக்க வருகிறார். அல்லேலூயா. அவர் சமாதானம் கொடுக்க வருகிறார். அல்லேலூயா. எங்கள் வீட்டை சுற்றிலும் தூதர் பண்ணி அவர் இறக்கிட்டார். அல்லேலூயா. ஷபல வரி கதூரி கரவா தீபா கரவா சந்தலதி கதூரி கரவா. அக்கினி இறங்கட்டுப்பா, அக்கினி இறங்கட்டுப்பா, அக்கினி இறங்கட்டுப்பா. உம்முடைய பிள்ளைகளை ஆராதிக்க வைங்க இயேசப்பா, செபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்கப்பா. சோர்ந்து போன பிள்ளைகளை ஆமென் பலப்படுத்துங்கப்பா. கண்ணீரோடு நிற்கிற பிள்ளை கண்ணீரை தொடங்க இயேசப்பா. உடைய வல்லமை இறங்கடி, இவங்க வீட்டில் வல்லமை இறங்கட்டும். உடைய பிள்ளைகள் போகிற வர்ற இடமெல்லாம் அக்கினி முன் சென்று சத்துருகளை சுட்டெரிக்கட்டும். அக்கினி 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 வல்லமை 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 இறங்கட்டும். இன்று காண எகிப்தை நீ காணக்கூடாது. இன்று கண்ட பிரச்சனை, இன்று கண்ட ஆமென் தீமைகள் இனி காணக்கூடாது ஏசப்பா. அக்கினி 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 இறங்கட்டும். வல்லமை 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 இறங்கட்டுப்பா. அந்த காலை வேளை எலியாவின் தேவன் இறங்குங்கப்பா. கண்ணீரை துடைங்கப்பா, கண்ணீரை துடைங்க ஏசப்பா. அல்லே லூயா, அல்லே லூயா. நன்றிப்பா, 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 நன்றி, நன்றி. சரியா மகிழ்ச்சி ஆக்கிறீங்கப்பா, சரியா மகிழ்ச்சி ஆக்கிறீங்கப்பா. அல்லே லூயா. நன்றிப்பா, நன்றி. இப்படி பிள்ளைகளுக்காக காலை வேளை யுத்தம் பண்ணுங்க, வழக்காடுங்க, தேவைகளை சந்திங்க, கடன் பிரச்சனையை மாற்றுங்க. அல்லே லூயா. சரியா மகிழ்ச்சி ஆக்குங்க. Daddy, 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 daddy please. பாவங்களை சாபங்களை மன்னிங்கப்பா. அக்கினி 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 இறங்கட்டும். சத்துரு கிரியைகள் எரியட்டும், எரியட்டும், எரியட்டும். மந்திர தந்திரங்கள் எரியட்டும் இந்த காலை வேளையில். காலைதோறும் உடைய கிருபை புதியது அல்லவா? உடைய புது கிருபை கொடுத்த ஆசீர்வாதிங்கப்பா, ஆசீர்வாதிங்க. படிக்கிற கண்ணீரை அறிகிற கர்த்தர் அல்லவா? இயேசுவே உதவி செய்யும். பீஸ் கட்ட பணம் கொடுங்கப்பா. வீடு ஆஸ்பத்திரி அலையக்கூடாதுப்பா. சுகத்தை கொடுங்கப்பா. வட்டிக்கே பணம் போகக்கூடாதுப்பா. கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்கப்பா. இவங்க சாப்பிட வைங்க இயேசப்பா. நன்றி, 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 நன்றி. அல்லே லூயா, அல்லே லூயா. சபை பெரிய காரியங்களை செய்ய போறீங்கப்பா. விசுவாசத்தை அறிக்கை எடுக்கிறோம். கர்த்தர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்ய போறீங்கப்பா. விசுவாசத்தையுமே துதிக்கிறோம்ப்பா, துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நாள் முழுவதும் பாதுகாத்து கொடுப்பதற்காக நன்றி, நன்றி, நன்றி. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை கொடுங்கப்பா. செபாவி ஊற்றி செபிக்கிறது நாள் முழுவதும் பாதுகாத்து கூட வழி நடத்தும். இயேசு ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.